யூடியூப் வணக்கம். இது 7 STAR ARMY POLICE ACADEMY, Singam மாட்டோம். செல் நம்பர் 9943415471. இன்றைக்கி என்ன வீடியோன்னா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு வேலைவாய்ப்பு விலங்குகள் நல வாரியத்தில் இருக்கு இல்லையா, TNAWP விலங்குகள் நல வாரியத்திலேருந்து கால்ஃபாரு. அது என்ன என்றதை வாங்க டீப்பாக பார்ப்போம். இது வந்து கவர்மெண்ட்டு தான், ப்ரைவேட் கிடையாது, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு தான். என்னத்துக்கு எடுக்கிறாங்கன்னா, வெட்டினரேரியன் இருக்கு இல்லையா, வெட்டர்னேரியன்லேருந்து போஸ்ட்டு என்னென்ன வாங்க டீப்பாக பார்ப்போம். நல்லா கேட்டுங்க. போஸ்ட் நேமு வெட்டர்னேரியன்ஸ், லொக்கேஷன் வந்து சென்னை, தமிழ்நாடு தான் போட போகிறாங்க. அஃபிஷியல் வெப்சைட்டு tamilnadu.gov.in போயிட்டு என்ன பண்ணலாம். அப்ளை மோடு வந்து ஆஃப்லைன், ஆன்லைன் கிடையாது, ஆஃப்லைன். சரிங்களா? இதுக்கு ஏஜ் லிமிட்டு பாருங்கள், உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. அது ஏஜ் லிமிட் என்னன்றதை க்ளீனாக பார்ப்போம். இதுக்கு முதல்ல நம்ம பார்த்துக்குறோம். இதான் வந்து PDF. சரிங்களா? தமிழ்நாடு அனிமல் வெல்ஃபேர் போர்டு அங்கேருந்து கால்ஃபாரு. சரிங்களா? இந்த இருக்குதுங்க வெப்சைட்டு TNAWP24 Gmail gmail.com. இதில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணணும். சரிங்களா? ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணணும். ரெண்டாவது சாரி ஆஃப்லைன். சரிங்களா? அதே அதனுடைய ஃபார்மேட்டு என்னென்ன கேட்டிருப்பாங்கன்னு அதில் நீ பார்த்துக்கலாம். நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து சேலரி நான் சொன்னேன் 40,000 ஃபார் மந்த்து. அதேமாதிரி இந்த ஃபார்மேட்டுக்கு பாருங்கள். செகண்ட் இந்த ஃபார்மேட்டை எடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். அது என்னென்ன கேட்டிருப்பாங்க, நார்மல் தான். நேமு, அடுத்து father name, date of birth, Aadhaar number, உங்கள் address, communication, email, cell number, இவ்வளோ தான் குவாலிஃபிகேஷன். இதை நீங்கள் ஃபுல் பண்ணி அனுப்பணும். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், போஸ்ட் நேமு வெட்டர்னேரியன், ஜாப்பு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப் தான். ரெண்டாவது வேகன்சி 30 தான். கம்மியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. யாராவது அதுக்கு படிச்சிருக்கீங்க, அதுக்கு படித்தவங்க அவங்க எலிஜிபிள். சரிங்களா? இது தமிழ்நாடு சென்னையில் தான். செலெக்ஷன் வந்து ப்ராசஸ் வந்து என்ட்ரி, உங்களுக்கு என்ட்ரி இருக்கும், எக்ஸாம் கிடையாது. இது 19/7/2000லேருந்து அப்ளிகேஷன் ஆன்லைன், அது ஆஃப்லைனில் இருக்குது. லாஸ்ட் டேட் வந்து 4/8. சரிங்களா? 4/8 வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளே நீங்கள் ஆஃப்லைனில் நீங்கள் பண்ணணும். சரிங்களா? இதுக்கு வந்து உங்களுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படின்னா, உங்களுக்கு வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அதாவது இன்டர்வியூ மூலியமாக தான் பண்ணுவாங்க, எக்ஸாம் கிடையாது. ஓகே. அடுத்து வந்து ஏஜ் லிமிட்டு 21லேருந்து 50 வரைக்கும் நீங்கள் எலிஜிபிள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு என்ன படிச்சிருக்காங்க, பேச்சுலர் ஆஃப் டிகிரி, அடுத்து வெட்டினரி சயின்ஸு, அனிமல் ஹஸ்பண்ட்ரி நோட்டிஃபிகேஷனை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சரியா? அடுத்து வந்து 40,000 உங்களுக்கு சொன்னேன் சேலரி ஃபார் மந்த் இது. அதே மாதிரி வேகன்சி வந்து 30 தான், கம்மி தான். பட்டு நீங்கள் பண்ணுங்கள், அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் படித்தவங்க யார் யார் இது படிச்சிருக்குங்க இந்த எலிஜிபிள். ஓகேவா? அது ட்ரைனிங்களுக்கு ஒரு 14 டேஸ் இருக்கும். செலெக்ஷன் ப்ராசஸ் நான் சொன்னேன் உங்களுக்கு 14 டேஸ் ட்ரைனிங் இருக்கும். ஆஃப்லைனில் தான். அது குயிக்காக நீங்கள் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? சேலரி 40,000 சொன்னேன் ஆஃப்லைன். இந்த பார்த்துங்க, application mode, job selection mode will be passed offline. சரிங்களா? அட்ரஸ் பாருங்கள், கீழே கொடுத்துருக்காரு பாருங்க. Secretary Tamil Nadu animal welfare board, Director of Animal Husbandry Veterinary Serious, அப்படி தான், அவ்வளோதான் அட்ரஸ்ஸு. சரிங்களா? இந்த அட்ரஸுக்கு நீங்கள் பண்ணி ஆகணும். அதுக்கடுத்தது எஜுகேஷன் நான் உங்களுக்கு சொன்னேன். எஜுகேஷன் நான் சொன்னேன், BVSc HM and should be recognised, அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலிமா நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். ஏஜ் லிமிட்டு உங்களுக்கு சொன்னேன் 21 to 50, vacancy 30, selection process உங்களுக்கு சொல்லிட்டேன், இவ்வளோதான். ரெண்டாவது வந்து இது வந்து தமிழ்நாட்டில் சென்னை தமிழ்நாடு தான் போட போகிறாங்க. ஆஃப்லைனில் விண்ணப்பிக்கணும். சரிங்களா? இது நல்ல ஒரு வேலைவாய்ப்பு, இதை பயன்படுத்திக்கங்க. வெப்சைட்னு சொல்லிட்டேன், லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லிட்டேன், ஆஃப்லைன் தான் பண்ணணும்னு சொல்லிட்டேன். யார் யாருக்கு இந்த படிச்சிருக்குங்களோ அவங்க நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் பாருங்கள். அடுத்து வந்து இது வந்து எப்படி அப்ளை பண்ணேன்னா பாருங்கள், நல்லா போயிட்டு ஆஃப்லைன், அதாவது நெட்டில் போய்ட்டு இந்த நான் சொன்ன .comல போய்ட்டு நீங்கள் ஃபார்மை டவுன்லோட் பண்ணுங்கள். நான் ஃபார்ம் ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதில் போய் டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கங்க. சரிங்களா? ஆஃப்லைன் லாஸ்ட் டேட்டுன்னு சொன்னேன் 4/8/2024, மறந்துடாங்க. எப்படி அப்ளை பண்ணுறது இதை பார்த்துங்க. நீங்களே செல்லில் பண்ணலாம், இல்லைன்னா பக்கத்தில் வெப்சைட்டு போயிட்டு சென்டரில் நெட் சென்டரில் பண்ணுங்கள். தப்பிதமாகிடக்கூடாது. ஃபார்ம் எடுக்க போகிறீங்க, கரெக்டாக தப்பிதம்லாம் எழுத போகிறீங்க. ஃபில் பண்ணிவிட்டு அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பிச்சிடுங்க. ஓகேங்களா? 19/7/2024 ஸ்டார்ட்டாக இருக்குது, 4/8 லாஸ்ட் டேட்டு. சரிங்களா? அதேமாதிரி நம்ம சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே சமயத்தில் பெல்கான ஆன் பண்ணிக்கிட்டோன்னா நாங்கள் போடுற வீடியோ கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வரும். நல்லா இன்னொன்று சொல்கிறேன் உங்களுக்கு, ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வேலை வந்திருக்கும். அதேமாதிரி இப்போ தமிழ்நாடு அதாவது ஆர்மிக்கு அக்னிவீர், ஆர்மி அக்னிவீர் இருக்கு இல்லையா, 4 வருஷத்துக்கு இருக்காங்க அக்னிவீர், அதுக்கான செலெக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கான ஃபிசிக்கல் அதுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. எஸ்எஸ்சிக்கு ஃபிசிக்கல் நடந்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? அதேமாதிரி நம்மகிட்ட தங்குறதுக்கு வசதி இருக்குது, சாப்பாடுக்கு எல்லாமே இருக்குது. ஹாஸ்பிட்டல் ட்ரைனிங் பக்கம் நடக்கும், எந்த இதுவும் கிடையாது. நீங்கள் ஃபஸ்ட் பேஜ் 10+ எடுத்துடலாம் ஆர்மிக்கு. அதேமாதிரி உங்களுக்கு இது என்னது எஸ்எஸ்ஜிடிக்கு 5 கிலோமீட்ரு மேக்ஸிமம் 20 நிமிஷத்தில் வந்துடலாம். அந்த மாதிரி நம்ம ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? நான் சொன்னீங்களா, தமிழ்நாடு விலங்குகள் நல வாரியத்தில் இது வேலைக்கு ஜாப் சொன்னால் 40,000 சம்பளம், இது ஃபார் மந்த்து. சரிங்களா? இது ஃபிசிக்கல் நடந்துகிட்டு இருக்குது. விருப்பம் உள்ளவங்க நம்ம சென்டர் நடக்கலாம். இது தங்குறதுக்கு சாப்பாடுக்கு எல்லாமே இருக்குது. ஃபிசிக்கல் மட்டும் வந்தால் 5000 தான். உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவோம், தங்கு வசதியும் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் தான் நேரடியாக நீங்கள் கேட்கலாம். அது ஃபோன் நம்பர் 9943415471. சரிங்களா? வேறு ஏதாவது சந்தேகம்னா நான் நம்பர் சொல்லிட்டேன். ரெண்டாவது இந்த வீடியோ மெயினாக எதுக்குன்னா தமிழ்நாடு விலங்கு நல வாரியத்திலேருந்து ஜாப்பு, இது ஆஃப்லைனில் விண்ணப்பிக்கணும். சரிங்களா? அதனால் யார் யாருக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் எனக்கு ஷேர் பண்ணி தகவல் தெரிவிங்க. இதெல்லாம் ஓகேவா? Thank you. Jai Hind.